நம்ம சேனல் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண ரெண்டு வீடியோவில் நம்ம பூமியை தாண்டி மற்ற கிரகங்களை நம்மளால் எவ்வளோ நேரம் சர்வே பண்ண முடியும், அந்த கிரகங்களை நம்மளுடைய மரணம் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மெர்க்கூரில் ஆரம்பித்து ஜூபிட்டர் வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அங்கே ட்ராவல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரியான ஒரு எஃபெக்டை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நம்புறேன். அந்த வீடியோவில் கூட சில பேர் கமெண்ட் பண்ணீங்க லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண ஒரு வீடியோவில், அதில் வந்து அந்த ஸ்பேஸ் ஷூட்டோட இருக்கக்கூடிய அந்த கேரக்டரோடைய வாய்ஸ் அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது, கொஞ்சம் மாற்றிக்கோங்க, உங்களோட ஓன் வாய்ஸை கொடுங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவில் அந்த ஓன் வாய்ஸை தான் நான் கொடுத்து அந்த கேரக்டருக்கு நான் கொடுக்க போகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜூபிட்டர் அண்ட் ஜூபிட்டருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய யுரேனஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த குளிரான ஒரு பிளானட்டுக்கு, இந்த ரெண்டு பிளானட்டுக்கும் டிராவல் பண்ணி அங்கே எவ்வளோ நேரம் சர்வே பண்ண முடியுது, அங்கே நம்மளோட மரணம் எப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ உண்மையிலே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்து முடிஞ்ச அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா வீடியோக்கு லைக் கொடுக்க மாட்டாங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நம்ம சோலார் சிஸ்டத்திலே பார்க்கறதுக்கு அழகாகவும் அதே நேரத்தில் வினோதமாகவும் இருக்கக்கூடிய ஒரு பிளானட் அப்படின்னா அது சனி கிரகம் அப்படிங்கிற சர்டன் பிளானட் தான். இந்த சனி கிரகத்துக்கு அளவு கொடுக்கறது அந்த ரிங் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற ஒன்று தான். இந்த ரிங் ஸ்ட்ரக்சர் கூட நம்ம எல்லாரும் மேக்ஸிமம் நினைக்கிறது ஒரே ஒரு ரிங் தான் இருக்குது அந்த சனி கிரகத்துக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் மொத்தமாக செவன் லேயர்ஸை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ரிங் ஸ்ட்ரக்சர் தான் இந்த சனி கிரகத்துக்கு இருக்குது. இதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம், அந்த ரிங் ஸ்ட்ரக்சருக்குள்ள மொத்தமாக மூணு பூமியை போட்டு அடைச்சி வச்சிடலாம், அந்த அளவுக்கு பெருசு. இதை நம்பர்ஸில் சொல்லணும்னா ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு பறந்து விரிஞ்சிருக்கு சனி கிரகத்தோடைய அந்த வளையம் மட்டுமே. அப்போ ஒட்டுமொத்த சனி கிரகத்தோடைய அந்த மொத்த சைஸ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாருங்க. நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு அளவுல தான் சனி கிரகம் நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்குது. நம்ம சர்டன் பிளானட்டுக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய தொலைவு மட்டுமே பத்து புள்ளி முப்பத்தி எட்டு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இது நம்ம பூமியோட கம்பேர் பண்ணா ஏழுல இருந்து எட்டு மடங்கு நம்ம பூமி இருக்கக்கூடிய சூரியன்ல இருந்து இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸை விட அதிக தொலைவில் தான் இந்த சனி கிரகம் இருக்குது. லைட் ஸ்பீடில் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை கண்டுபிடிச்சு அது மூலமா இந்த சனி கிரகத்துக்கு பக்கத்தில் நம்ம போகணும்னு நினைச்சாலும் கூட ஒரு மணி நேரம் இருபத்தெட்டு நிமிடங்கள் ஆகுமா அவ்வளோ டிஸ்டன்ஸ். ஏன்னா சனி கிரகத்துக்கு சூரியனோட வெளிச்சம் கிடைக்கிறதுக்கே அவ்வளோ நேரம் ஆகும். ஸோ அப்போ ஒளியோட வேகத்தில் போனாலும் நம்மளுக்கும் அதே நேரம் தான் ஆகும். ஒரு பாதி படத்தை பார்த்துடலாம் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த படத்தை ப்ளே பண்ணி வச்சுட்டு நம்ம பாட்டு டிராவல் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இப்போ நம்மளுடைய டிராவலை ஸ்டார்ட் பண்ணுவோம் சனி கிரகத்தை நோக்கி. அங்கே எவ்வளோ நேரம் சர்வே பண்ண முடியுது அண்ட் அங்கே நம்மளுடைய மரணம் எப்படி இருக்குங்கிறத நேரே போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துடலாமா?
ஹே Sekar, பூமியிலேருந்து இந்த சேட்டன் பிளானட்டை நம்ம டெலஸ்கோப் வழியாக பார்க்கும்போது பார்க்குறதுக்கு அழகாக ரிங் ஸ்ட்ரக்சரோடு இருக்குது. ஆனால் இப்போ நான் பக்கத்தில் வந்துட்டு இருக்கேன். ஆனால் இங்கே பாரேன், எவ்வளோ பாறைகளும் தூசிகளும் இருக்குது. எவ்வளோ பார்க்குறதுக்கே ரொம்ப கொடூரமாக இருக்குப்பா. இதே இப்படி இருக்குது ஏன்? இதுக்கு காரணம் என்ன? அங்கே நான் லேண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் இந்த பிளானட்டை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த சனி கிரகம் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்தோடைய ரெண்டாவதா உருவான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகளால் இப்போ வரைக்கும் வைக்கப்படுற ஒரு தியரியா இருக்கு. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, முத முதல் நம்ம சூரிய குடும்பம் ஃபார்ம் ஆகும்போது அந்த ஃபார்மேஷன் அப்போ உருவாத முதல் பிளானட் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்தோடைய லார்ஜஸ்ட் பிளானட்டாக கருதப்படுற ஜூபிட்டர் தான். ஜூபிட்டருக்கு அப்புறமா ரெண்டாவதா உருவான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு எது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும் போது சயின்டிஸ்டுகளால் இப்போ வரைக்கும் நம்பப்படுறது அது சனி கிரகமாக தான் இருக்கிறதுக்கு மேக்சிமம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சனி கிரகமாக இருக்கட்டும், நம்ம ஜூபிட்டராக இருக்கட்டும், இந்த ரெண்டு கிரகமுமே இப்போ இருக்கக்கூடிய சைஸை விட கொஞ்சம் பெருசாக இருந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டுமே ரெண்டு நட்சத்திரங்களாக நம்ம சூரிய குடும்பத்தில் இருந்துட்டு இருந்திருக்கும். அப்படி மட்டும் ஒருவேளை இருந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோவேன், இப்போ நம்ம சிங்கிள் ஸ்டார் சிஸ்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுவே இந்த ரெண்டு கிரகங்களும் சூரியனாக இருந்துச்சுன்னா ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். நம்ம சூரியன் நமக்கு முன்னாடியே இருக்கும், நமக்கு பின்னாடியே ரெண்டு சூரியன் இருக்கும். அப்போ நம்மளோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீனே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாரு. ஒரு சூரியன்லேருந்து வரக்கூடிய வெப்பத்தினாலையும் அந்த ரேடியேஷன்னாலையும் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றல்னால என்னென்ன விஷயங்கள் நம்ம பூமியில் நடந்துட்டு இருக்கு. இதுல மூணுன்னா கற்பனை பண்ண முடியுமா? இப்படி ஜூபிட்டரும் சேட்டனும் சூரியனா மாற வேண்டியது இப்ப கிரகமா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க சொல்லக்கூடிய முக்கிய காரணமா சொல்லப்பட்டது அந்த பிளானட்டோட அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய காம்போசிஷன் தான். ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் இந்த ரெண்டு வாயுக்கள் தான் இந்த ரெண்டு கிரகத்தோட அட்மாஸ்பியர்ல அதிகமாக நிறைஞ்சிருக்கிறதுனால தான் இப்ப இருக்க சைஸை விட கண்டிப்பா பெருசா இருந்துச்சுன்னா அது சூரியனா மாறி இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம சூரியன்லையும் ஹைட்ரஜன் அண்ட் அந்த ஹீலியம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு. அந்த ஃபியூஷன் காரணமாக தான் சூரியன் இப்போ அதோடைய செயல்பாடுகள் மூலமா அது செயல்பட்டு இருக்கு. அந்த ஹீலியம் ஃபியூஷன் அப்படிங்கிறது தீர்த்து போச்சு, அந்த செயல்பாடு நின்றுருச்சு அப்படின்னா சூரியனுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோல டீட்டெயிலாக அதை பத்தி பார்க்கலாம். ஸோ சூரியன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இந்த ஒரு விஷயத்துக்கும் ஒத்து போவதுனால தான் இந்த கிரகம் சூரியனை மாற வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் தியரியா வந்து சயின்டிஸ்ட்டுங்க வந்து சொல்றாங்க. ஆனால் இது ரெண்டுமே இப்போ பிளானட்டா நம்ம சூரிய குடும்பத்தோடைய லார்ஜஸ்ட் பிளானட் டூ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கிரகங்களும் சுத்திட்டு இருக்கு.
ஓ, இவ்வளோ விஷயம் இருக்கா இந்த சேட்டனில்? ஆனால் நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களால தெரிஞ்சிருக்கும். முதல் தடவை தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். சரி, இப்போ நான் சேட்டனுக்கு பக்கத்தில் வந்துட்டேப்பா. என்னுடைய ஜேர்னி இப்போ தான் சூடு பிடிக்க போகுது. நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் லேண்டும் ஆக போகிறேன். ஸோ அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸை நான் கண்டிப்பாக உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீயும் எனக்கு இந்த பிளானட்டை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லு.
ஹே பெடி, நீ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். இந்த சேட்டனு கிட்ட உன்னால் போக முடியும், ஆனால் உள்ளே போயிட்டே அப்படின்னு வச்சுக்கவேன், நீ திரும்பி வர்றது அந்த கடவுளே நினைச்சாலும் கொஞ்சம் சந்தேகப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா இந்த சனி கிரகத்தோட வளையத்தில் நீ எந்த ஒரு அந்த பாறைகளாக இருந்தாலும் சரி, ஐஸ் பார்ட்டிகல்ஸாக இருந்தாலும் அது கையில் சிக்காம உன்னோட ஸ்பேஸ் கிராஃப்டை நீ அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணி ஓட்ட வேண்டியதாக இருக்கும். அதையும் ஹேண்டில் பண்ணி ஓட்டி நீ ஈஸியாக வந்து அதோட அட்மாஸ்பியருக்குள்ள நுழைஞ்சிட்டேன்னு வச்சுக்கோவேன், அந்த அட்மாஸ்பியர் நீ நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது. எந்த அளவுக்கு கொடூரமான ஒரு அட்மாஸ்பியர் நம்ம சேட்டன்ல இருக்கு அப்படின்னா அந்த சேட்டனில் இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய காம்போசிஷன் அப்படிங்கிறது நான் முதல்ல சொன்ன மாதிரியே ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் இருக்குது. அந்த ஹைட்ரஜன் அப்படிங்கிறது எழுபத்தி மூணு சதவீதத்துலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும், இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் ஹீலியம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ கொஞ்சம் ஹாட்டாக இருக்கக்கூடிய, இல்லை இல்லை ரொம்ப சூடாக இருக்கக்கூடிய ஒரு அட்மாஸ்பியர் ப்ளஸ் ப்ரெஷர் அப்படிங்கிறதும் அவ்வளோ பெரிய பிளானட் அப்படிங்கிறதுனால ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீ அட்மாஸ்பியருக்குள்ள என்ட்ரி ஆன அடுத்த செகண்ட்ல இருந்து பெரிய பெரிய புயல்களை நீ ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த புயல்களுடைய வேகம் அப்படிங்கிறது மணிக்கு ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் புயல் அப்படிங்கிறது சேட்டனில் வீசிட்டு இருக்கும். ஸோ அப்படி உன்னோட ஸ்பேஸ் கிராஃப்டோட இதெல்லாம் தாண்டி நான் எப்படியா உள்ளே போவேன்னு சொல்லிட்டு நீ தைரியமாக உள்ளே போனேன்னா அந்த புயல், அதுக்கப்புறம் ப்ரெஷர், அந்த ஹீட், இது எல்லாம் சேர்ந்து உன்னோட ஸ்பேஸ் கிராஃப்டையே வெடிச்சு செதற வச்சிரும். உன்னோட சாம்பல் கூட கிடைக்காது. முக்கியமாக மெர்க்குரி, வீனஸ், மார்ஸ் பிளானட் மாதிரி சாலிடான சர்ஃபேஸ் அப்படிங்கிறது இந்த சேட்டன் பிளானட்ல கிடையாது. அந்த ரிங்கை தாண்டி அட்மாஸ்பியரை தாண்டி நீ உள்ளே போய் டிராவல் பண்ணி ரிட்டர்ன் திரும்பி வர்றதெல்லாம் சாத்தியமே இல்லை. அதனால கொஞ்சம் நான் சொல்கிற அட்வைஸை கேட்டுட்டு நீ அப்படியே அந்த சேட்டன் பிளானட்டை வெளியோடி பார்த்துட்டு அடுத்த பிளானட்டை பார்த்து போகிறது தான் ரொம்ப நல்லது.
ஹே இல்லைப்பா, இந்த தடவை கண்டிப்பாக நீ சொல்கிற நான் கேட்டு தான் எதுனாலும் பண்ணுவேன். ஏன்னா ஏற்கனவே மெர்க்குரி வீனஸாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் ஒரு எக்ஸோ பிளானெட்டில் என்னை இறக்கி விட்டு அங்கே நீ சொல்கிற பேச்சை கேட்காம அங்கே இருக்கக்கூடிய ஒரு உயிரினத்தை தொட்டு நான் பட்ட அவஸ்தை உனக்கும் தெரியும். அந்த வீடியோ பார்த்தா நம்ம Sekar vision ஆடியன்ஸுக்கும் நல்லாவே தெரியும். அதனால் இந்த வாட்டி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீ சொல்கிறத கேட்டு அதுபடி தான் நான் நடக்க போகிறேன். பேசாமல் நம்ம அடுத்த பிளானட்டை பார்த்து போகிறதா ரொம்ப நல்லது.
This is the Uranus. இந்த யுரேனஸ் பிளானட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூணாவது கேஸ் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் சயின்டிஸ்ட்டுங்க இதை ஒரு நாளும் இதை ஒரு கேஸ் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைக்கிறதே கிடையாது. இப்போ கூட நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த யுரேனஸ் பிளானட்டுக்கு சயின்டிஸ்ட்டுங்க சொல்லக்கூடிய அந்த நேம் அப்படிங்கிறது இது ஒரு கேஸ் பிளானட் இல்லை, இது ஒரு ஐஸ் ஜெயின் சொல்லப்படக்கூடிய ஒரு பனிப்பந்து மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனால் நம்ம சோலார் சிஸ்டத்திலே ஹாட்டஸ்ட் பிளானட்டா எப்படி வீனஸ் இருக்கோ அதே மாதிரி வெரி கோல்டஸ்ட் பிளானட் எது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட யாராச்சும் ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் கண்ணை மூடிட்டு பதில் சொல்லலாம், அது யுரேனஸ் அப்படிங்கிற அந்த கிரகத்தோடைய பேரை. இந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஐஸ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது தெரியுமா? நம்ம அண்டார்டிகாலாம் கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் ஆழத்துக்கு ஐஸ் அப்படிங்கிறது கவர் செய்யப்பட்டிருக்கு அந்த நிலப்பரப்பில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த கிரகத்தில் நூறு கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் ஐஸால கவர் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சர்ஃபேஸ் தான் இருக்குது. இது என்னடா புது கதையா இருக்கு, இது வரைக்கும் நான் யுரேனஸ் வந்து ஒரு கேஸ் பிளானட் சொல்லிட்டு தான் நினைச்சிட்டு இருந்தேன், இப்போ புதுசாக சர்ஃபேஸ்லாம் இருக்கு, அதுவும் நூறு கிலோமீட்டர் ஆழத்துக்கு பனியால் சூழப்பட்டிருக்கலாம் சொல்ற, என்ன கதை விட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். பட் உண்மையிலேயே இந்த யுரேனஸ் அப்படிங்கிறது கேஸ் பிளானட் கிடையாது, இது ஒரு ஐஸ் ஜெயின் பிளானட் தான். இந்த பிளானட்டோடைய அந்த மைய பகுதி கோர் அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு இருக்கிற மாதிரியான ஒரு ராக்கி கோரா தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டிங்க இப்போதைக்கு கெஸ் பண்றாங்க. ஆனால் அந்த ராக்கி கோருக்கு மேலே இருக்கக்கூடிய மேண்டில் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பனியால் வந்து சூழப்பட்டிருக்கிறதுனால அந்த வெப்பம் அப்படிங்கிறது அந்த பிளானட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வெப்பம் வெளியே வர மாட்டேங்குது. ஸோ அதனால தான் இது கோல்டஸ்ட் பிளானட்டாக நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கு. அண்ட் சர்ஃபேஸும் ஐஸால கவர் செய்யப்பட்டிருக்கு. அதில் சமீபத்தில் பண்ணப்பட்ட ரிசர்ச் மூலமாக இந்த பிளானட்டுக்கு அடிப்பகுதியில் அந்த சர்ஃபேஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஓஷனே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டிங்க வந்து இப்போதைக்கு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ஒரு சின்ன கெஸ்ஸாக தான் இருக்குது. அந்த ஓஷன் அப்படிங்கிறது நம்ம பூமியில் இருக்கக்கூடிய கடலை விட மிக பிரம்மாண்டமான ஒரு கடல் அதோடைய தரைக்கு அடியில் மறைஞ்சிட்டு இருக்கு. அந்த ஐஸ் கவர் செய்யப்பட்டிருக்கிறதுனால நம்ம இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாமல் ஒரு மர்மமாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கீழே மேபி வந்து உயிர்களும் உயிர் வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட சயின்டிஸ்டுகளை இப்போ வரைக்கும் நம்பப்பட்டுட்டு இருக்கு. ரொம்ப வருஷமா இந்த யுரேனஸ் பிளானட்டை பற்றி நிறைய ரிசர்ச்சுகள் வந்து பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ யுரேனஸ் பிளானட்ல அந்த கடல் இருக்கலாம், அந்த கடலுக்கு அடியில் உயிர்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் கெஸ் பண்ணப்படுறதுனால மறுபடியும் இந்த பிளானட்டை நோக்கி நம்மளுடைய ஃபோக்கஸை திருப்பி ரிசர்ச்சை பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாசா வந்து முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கான வேலைகளும் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் தெரிஞ்சுக்கலாம்.
ஓ, இவ்வளோ விஷயம் இருக்கா இந்த யுரேனஸ் பிளானட்ல? இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் யுரேனஸும் ஒரு கேஸ் பிளானட் தான், பலூன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளானட் தான் நினச்சேன். நீல கலரில் வேற இருந்துச்சா, அதனால தான் இது ஒரு கேஸ் பிளானட்டாக இருக்கும்னு நினச்சேன். பட் இப்போ தான் தெரியுது இது கேஸ் பிளானட் இல்லை, இது ஒரு ஐஸ் ஜெயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் இந்த பிளானட் ஏன் பார்க்கறதுக்கு நீல கலரில் இருக்கு, அதை கொஞ்சம் சொல்லேன்ப்பா.
நீ கேட்டு நான் சொல்லாமல் இருப்பேனா? இந்த பிளானட் எதுக்காக நீல நிறத்தில் இருக்குன்னா இந்த பிளானட்ல இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரோடைய காம்போசிஷன்ஸ் தான் அதுக்கு காரணம். இந்த யுரேனஸ் பிளானட்டோடைய அட்மாஸ்பியரில் எண்பத்தி ரெண்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் இருக்குது. அதுக்கப்புறம் பதினஞ்சு சதவீதம் ஹீலியமும், மீதி இருக்கக்கூடிய வாயுக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மீத்தேன் கேசஸும் இருக்குது, வாட்டர், அதுக்கடுத்து அமோனியா, இந்த மாதிரி கேசஸும் இருக்குது. இதில் இந்த மீத்தேன் கேஸ் இருக்கிறதுனால தான் இந்த பிளானட் பார்க்கறதுக்கு நீல நிறத்தில் நம்ம பூமி மாதிரியே இருக்கிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ இப்போ தெரிஞ்சுக்கிட்டே அந்த பிளானட் எதுக்காக நீல நிறத்தில் இருக்குது அப்படின்னு.
சரி, நீ சொல்கிறதெல்லாம் ஓகே. இந்த பிளானட்ல என்னால் தரையிறங்கி அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னால் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமா முடியாதா, அதை கொஞ்சம் சொல்லேன்.
படி நீ ஆசைப்படுறதெல்லாம் ஓகே தான், ஆனால் இந்த பிளானட்டில் நீ மட்டும் தரையிறங்குனேன்னு வச்சுக்கோவேன், அப்படியே உறைஞ்சு பீஸ் பீஸ் ஆகி செதறி போய் செத்து போவேன். அந்தளவுக்கு கொடூரமாக இருக்கும் உன்னோட சாவு. இதுக்கு முக்கிய காரணம் இந்த பிளானட்டுக்கும் சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். ஸோ அவ்வளோ அதிகமான டிஸ்டன்ஸில் இந்த பிளானட் இருக்கிறதுனால இந்த சூரியன்லேருந்து கிடைக்கக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறதும் வெளிச்சம் அப்படிங்கிறதும் இந்த பிளானட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஆல்மோஸ்ட் இந்த யுரேனஸ், நெப்டியூன் இது எல்லாமே ஒரு இருண்ட கிரகங்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரியன் வெளிச்சம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கிரகங்களாக இருக்குது விண்வெளியில். அதனால இந்த பிளானட்டோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது மைனஸில் தான் இருக்கும். நம்பர்ஸில் சொல்லணும் அப்படின்னா மைனஸ் இரநூத்தி இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸில் தான் இந்த பிளானட்டோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது மேக்ஸிமம் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு டெம்பரேச்சரில் நீ அங்கே போய் இறங்குனேன்னா கண்டிப்பாக உறைஞ்சி ஒரு ஐஸ் கட்டி மாதிரி, ஒரு ஐஸ் கியூப் மாதிரி உறைஞ்சிருப்ப. தொட்டேன்னா அப்படி பீஸ் பீஸாக ஆயிடுவேன். இன்னொரு விஷயமும் இருக்கும், இந்த பிளானட்டில் நீ என்ட்ரி ஆனதுக்கப்புறம் அந்த பிளானட்டோட அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது ஒன்றை மட்டும் இல்லை, உன்னோட ஸ்பேஸ் கிராஃப்டையே நசுக்கி அப்படி வெடிக்க வச்சிரும், பிளாஸ்ட் ஆகிரும். அந்த அளவுக்கு அதோடைய அட்மாஸ்பியர் ப்ரெஷர் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டில் தரையிறங்குன்னு மட்டும் இல்லை, அந்த பிளானட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுறதே ஒரு மரணத்தை நம்ம நேரடியாக போய் சேர்றது மாதிரி தான். அப்படி இருக்கும்போது நீ உள்ளே போகணும்னு நினைக்க போறியா, இல்லாட்டி தரையிறங்கணும்னு நினைக்க போறியா? எதுனாலும் உன்னோட சாய்ஸ் தாப்பா, நான் தலையிடலை.
என்னப்பா Sekar இப்படி சொல்லிட்ட?
என்னை போட்டு தள்ளுறதுல தான் நீ குறியா இருக்க போலையா? நான் தரை இறங்க முடியுமான்னு தானே கேட்டேன். நீ நேராக என்னை உள்ளே தள்ளி விட்டு என்னை க்ளோஸ் பண்ணலான்ங்கிற ஐடியாவில் தான் இருக்க போல. அடுத்த வீடியோக்கு நான் போடுறதுக்கு இருக்குன்னு நினைக்கிறியா, இல்லாட்டி வேண்டாம்னு நினைக்கிறேன் நீ? சரி, அவன் கிடக்குறான். My dear SV squad, இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம இது வரைக்கும் யுரேனஸ் அதுக்கப்புறம் சாட்டர்ன் இந்த ரெண்டு பிளானட்லேயே நம்ம எப்படி சர்வே பண்ணலாம், அந்த பிளானட் நம்மளோட மரணம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருக்குல்ல? புரிஞ்சிருச்சுன்னா இப்போ லைக் கொடுத்துருங்க. பட் இந்த ஸ்பேஸ் டிராவல் இன்னும் முடியலை. எஸ், நான் சொல்கிற உண்மைதான். இந்த ஜேர்னியோட எண்ட் அப்படிங்கிறது ப்ளூட்டோ பிளானட் வரைக்கும் நம்ம போயிட்டு அங்கே எப்படி நம்மளுடைய மரணம் இருக்கோ அந்த பிளானட்டை பற்றியும் தெரிஞ்சுக்கிறது தான். ஸோ இதுக்கப்புறம் நெப்டியூன் அப்படிங்கிற பிளானட்டும் இருக்குது, அதுக்கப்புறம் நம்மளுடைய ப்ளூட்டோ இருக்குது, நைன்டி கிட்ஸோட ஃபேவரட் பிளானட் வர. ஸோ அதை பற்றியும் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. கூல் கூல் வெயிட், அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் Sekar vision சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் டெய்லி மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. அப்படின்னா தான் இந்த படி எல்லா ட்ராவலையும் உங்களுக்கு நல்ல ஒரு முறையில் கொடுத்து உங்களை எப்போவுமே ஒரு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரியும் ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸையும் கொடுப்பேன். ஸோ பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிடுங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை, ஏய்
ஹே படி, இது என்னோட டைலாக், நான் சொல்லி வீடியோ முடிச்சிடுறேனே.
சரி சாரிப்பா, நீயே சொல்லு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.